அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைதான். உண்மை இருக்கும் இடத்தில்தான் அதிக பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில்தான் நல்ல குணம் இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில்தான் அதிக அளவு கோபம் இருக்கும். வாழ்வில் உனது முதல் ஏமாற்றம் உன்னுடைய முதல் இரக்க குணத்தில் இருந்துதான் ஆரம்பிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லி பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் நீங்கள் ஒருபோதும் இருக்காதீர்கள். திமிர் கொள்ளுங்கள், தனிமையில் இருக்க பழகுங்கள், உங்கள் திறமையை செதுக்குங்கள், தன்னம்பிக்கை வளர்த்துக் கொள்ளுங்கள். வெற்றிகள் மட்டுமல்ல, உன்னை விட்டு சென்றவர்களும் உன்னை தேடி வருவார்கள். காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் தான் நம் வாழ்க்கை இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே, உனக்கு துணையாக உன் தன்னம்பிக்கை இருக்கிறது. தைரியமாக போராடு, எதையும் ஜெயித்து விடலாம். குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏனென்றால் உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள்தான் உளி கொடுக்கிறார்கள். எண்ணங்கள் நன்றாக இருந்தால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாக அமையும். நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. தன்னை தானே வருத்திக் கொள்பவர்கள் கோழைகள் அல்ல, மனதில் உள்ள வலிகளை பிறர் மீது திணிக்க தெரியாதவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு இடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாக விலகிவிடு. அன்பு, பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். தேடல் இருக்கும் வரைதான் ஆசை இருக்கிறது, தாகம் இருக்கும் வரைதான் தண்ணீருக்கு மதிப்பு கிடைக்கிறது, தேவை இருக்கும் வரைதான் உறவு நிலைக்கிறது. நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரியும் மற்றவர் மனதில் நாம் எங்கு இருக்கிறோம் என்று. ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது செல்வமோ பொருளோ அல்ல, போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். ஒருவருக்கு இப்போதெல்லாம் உன்னை பிடிக்கவில்லை என்றால் பெரும்பாலும் அவருக்கான தேவைகள் உன்னிடம் முடிந்து விட்டது என்றுதான் அர்த்தம். உடைந்த பொருளை மறுமுறை ஒட்ட வைத்து அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை பெற இயலாது. அதுபோலத்தான் இங்கு சில உறவுகளும். வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது நிதானமாக இருங்கள். கற்கள் உயிரை கொல்லும், சொற்கள் உயிரோடு கொல்லும். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. கோபப்பட்டு நீ ஒருவரை வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரியது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டவர்களின் பொறுமைதான் பெரியது என்று அர்த்தம். தனியாக நடக்க தயாராக இருங்கள். ஏனென்றால் உங்களுடன் தொடங்கும் பலர் நீங்கள் முடிக்கும் போது உங்களுடன் இருக்க மாட்டார்கள். தவறுகளை ஒப்புக்கொள்வதற்கான தைரியமும் அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான பழக்கமும் தான் ஒருவரை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லும். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே சிறந்த வாழ்க்கை. உறவு என்பது ஒரு புத்தகம், தவறு என்பது ஒரு பக்கம். ஒரு பக்கத்திற்காக ஒரு புத்தகத்தையே இழந்து விடாதீர்கள். முந்திக்கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல் தான் கலசம் தொடும். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். தெரியாத உறவுகள் காட்டும் அன்பு கூட சொந்த உறவுகளிடம் கிடைப்பதில்லை. கிடைக்காத இடங்களில் அன்பை வெளிக்காட்டாதே, அவமானப்பட்டு கொண்டே இருப்பாய் உன் வாழ்வின் இறுதி வரை. உலகில் மிக கொடுமையான ஒன்று, நம் அன்பு புரியாமல் நம்மை நோகடித்தவர்கள் மீண்டும் நம்மை தேடி வருவார்கள் என்று காத்திருப்பதுதான். தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் எவரையும் நம்பி இருக்காதீர்கள். இப்போதுள்ள மனிதர்கள் எல்லாம் எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகம் இழைக்க கற்றுக்கொண்டுள்ளனர். தனிமை எதை புரிய வைக்கிறதோ இல்லையோ, இவ்வளவு நாள் நாம் எவ்வளவு பெரிய முட்டாளாக நாம் இருந்திருக்கிறோம் என்பதை நிச்சயம் புரிய வைக்கும். நாம் தேவைக்கு பயன்படுத்தியவர்களைத்தான் நாம் தேவையானவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். வாழ்வில் நம்பிக்கை இருக்க வேண்டும், ஆனால் யாரையும் நம்பிதான் இருக்கக்கூடாது. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதுதான் நல்லது. ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில்லுங்கள், தவறில்லை. ஆனால் ஒருபோதையும் யாரையும் எதிர்பார்த்து நின்று விடாதீர்கள். நீங்கள் எதிர்பார்க்க நேரத்தில் அவர்கள் ஏமாற்றத்தை தந்து விடுவார்கள். உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். உன் இலக்கை அடையும் வரை வெற்றியோ தோல்வியோ எதையும் எதிர்பார்க்காமல் ஓடிக்கொண்டே இரு. ஒரு தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் உனக்கு வெற்றிதான். சோதனை எந்த அளவிற்கு கடுமையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அதற்கான கூலியும் அதிகமாக இருக்கும். முடியும் என்று தெரிந்தால் முயற்சி எடு, முடியாது என்று தெரிந்தால் பயிற்சி எடு. வாழ்வில் கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும், நாம் அதை கடந்து சென்று கொண்டே இருப்போம். எப்படி வாழ்வான் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தயக்கம் ஒரு மிகப்பெரிய தடை. அது எத்தனை பெரிய திறமையையும் ஒரு சிறிய நூலில் கட்டிவிடும். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் உன்னை தோற்கடிக்க அல்ல, உன்னை திரும்பி பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். இந்த உலகில் நமக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் தள்ளி போகுமே தவிர ஒருபோதும் கிடைக்காமல் போகாது. மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் இன்பமாய் மாறும். கடந்து சென்றவைகள் எல்லாம் பாதைகள் அல்ல, நாம் கற்றுக்கொண்ட பாதைகள். விடியும் என்று விண்ணை நம்பு, விடியும் என்று உன்னை நம்பு, வெற்றி நிச்சயம். வேகம் எதிர்பார்க்காத முடிவினை தரும், விவேகம் எதிர்பார்ப்பினை முடிவாய் தரும். உன் வாழ்வில் மாற்றம் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை முயற்சியை கூட்டு, முடிவு தானாக வரும். விடியல் என்பது கிழக்கில் அல்ல, அது உன் உழைப்பில் தான் உள்ளது. உழைத்துக் கொண்டே இரு, வெற்றி உன்னை தேடி வரும். எதுவாயினும் கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலம்தான். நீ யார் என்பதை உன் செயல்கள் சொல்லும். தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள், அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. கிழிந்த புத்தகம் தானே என்று ஏளனமாக பார்க்காதே, அது கூட நீ முன்னேறுவதற்கு ஒரு சில வரிகளை சொல்லும். சவாலான சூழ்நிலை உருவாகும் போதுதான் இருக்கும் நிலையை விட மென்மையான நிலைக்கு உயர முடியும். நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது. இன்று வந்த சோகங்கள் நாளை நம்மை தொடராது. முயற்சி உடையவனுக்கு எட்டு திசையும் ஏற்ற திசைதான். கடந்த காலத்தை நினைவுபடுத்த மட்டுமே முடியும், ஆனால் எதிர்காலத்தை நாம் விரும்பியபடி மாற்றி அமைக்க முடியும். நடந்ததை பற்றி கவலைப்படாதே, இனி நடக்க போவதை பற்றி யோசி. புத்தகத்தை தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம்தான், தொடர்ந்து படித்தால் அதுவே மிகப்பெரிய ஆயுதம். நம்மை காயப்படுத்த பலர் இருந்தாலும் அந்த காயத்திற்கு மருந்தாக சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது. அருகதையற்றவர்களை நமது எதிரியாக கருதும் போது நம்மையும் அறியாமல் அவர்களை நமக்கு சரிசமமாக கருதி விடுகிறோம். நமக்கு எதிரியாக இருப்பதற்கு கூட ஒருவருக்கு தகுதியும் அருகதையும் இருக்க வேண்டும் என்பதை மட்டும் என்றும் நினைவில் வையுங்கள். யாரையும் வெறுக்காதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள். கடவுளின் மீது நம்பிக்கை வையுங்கள். எப்போதும் சிரிப்புடன் இருங்கள். நிதானமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி எப்போதும் உங்களோடு இருக்கும். எண்ணம் என்னும் அஸ்திவாரத்தில்தான் நாம் நம்முடைய வாழ்வு என்னும் வீட்டை கட்டுகிறோம். எண்ணம் எப்படியோ அப்படியேதான் நம் வாழ்வும் அமைகிறது. அமைதியற்ற கடல்தான் சிறந்த மாலுமியை உருவாக்குகிறது. மேடு பள்ளம் நிறைந்த சாலைதான் சிறந்த ஓட்டுநரை உருவாக்குகிறது. இன்பமும் துன்பமும் நிறைந்த வாழ்க்கைதான் சிறந்த மனிதனை உருவாக்குகிறது. அடியே படாமல் வலிக்கச் செய்வதும் வார்த்தைகள்தான். மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவதும் வார்த்தைகள்தான். அறிவுரை கேட்டு திருந்தும் மனிதனாக இருக்க வேண்டுமே தவிர அடிபட்டு திருந்தும் மனிதனாக இருக்கக்கூடாது. பிறருடைய தவறை மன்னிக்கும் மனநிலை நமக்கு இல்லாத போது பிறருடைய தவறை கண்டிக்கும் அதிகாரமும் நமக்கு இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் நேசிக்கும் அளவுக்கு நமக்கு அன்பானவர்களும் நம்மை நேசித்தால் மட்டுமே அன்பு முழுமை பெறுகிறது. வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் தான் இந்த உலகில் தலை சிறந்த தம்பதிகள். பலருக்கு பேச நேரம் இல்லை, சிலருக்கு பேச யாரும் இல்லை. எல்லோருக்கும் இரண்டு கண்கள் உள்ளன, ஆனால் எல்லோருக்கும் ஒரே பார்வை இல்லை. நம் சிரிப்பில் மறைந்துள்ள வலிகளை கண்டறிய முடிந்தவர்கள்தான் நம்முடைய சிறந்த உறவுகளாக இருக்க முடியும். பிறருக்கு நன்மை செய்ய துவங்கினாலே போதும், உங்களை நன்மை பின்தொடரத் தொடங்கிவிடும். இதுவே இயற்கையின் நியதி. தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களுடன் அன்பு சேர்ந்து விட்டால் உறவுகள் மட்டுமல்ல, இந்த உலகமே சொர்க்கமாகிவிடும். நமது பொறுமையின் எல்லை என்பது அதை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்தே மாறுபடுகிறது. இங்கு யாரும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்ள அல்ல.